மேச ராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனியாக சனி பயிற்சி அமையிறதுனால நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் மௌனத்தை கடைப்பிடிக்கணும். அதுவே ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு லாப சனியாக சனி பயிற்சி அமையிறதுனால மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும். அதுவே மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோக சனியாக பயிற்சி அமையிறதுனால நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய ஜீவனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆவணம் கிடைக்கக்கூடிய பயிற்சியாக சனி பயிற்சி அமையும். கடக ராசியை பொறுத்தளவுக்கு பாக்கிய சனியாக சனி பயிற்சி அமையிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கும். அதாவது பணப்புழக்க பாக்கியமாக இருந்தாலும் சரி, தனவரவு பாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமணம் புத்தர பேர் சம்பந்தப்பட்ட சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய சந்தோஷ சனியாக இந்த சனி பயிற்சி கடகராசிக்கு அமையுது. அதுவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம எவ்வளவு திறமையாக இருந்துட்டு இருந்தால் கூட ஒரு சில சந்தர்ப்பங்கள் தடுமாற செய்யும் இல்லையா? அந்த மாதிரியான தடுமாற்றங்களையும் இடமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய சனி பயிற்சி இந்த அஷ்டம சனியாக சிம்ம ராசிக்கு அமையுது.